ஆத்மா வணக்கம். Golden Lay channel நேயர்களுக்கு, சப்ஸ்கிரைபருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பேச போகிறேன்? மார்கழியும் போகியும் கோலங்களும். மார்கழி மாதம் முடிகிற நிலையில் இருக்குது. இன்னைக்கு போகி பண்டிகை. நம்ம முன்னோர்கள் இந்த போகி பண்டிகைக்கு என்ன சொல்கிறாங்க? பழையது கழிதல், புதியது புகுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போகி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் முன்னாள் ராத்திரி டயரு அது இதுன்னு போட்டு கொளுத்துவாங்க. பழைய துணியெல்லாம் போட்டு கொளுத்துவாங்க. இந்த மாதிரி செய்யறது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மனசில் இருக்கிற தீய எண்ணங்களை எரிக்க விட்டு போகி அன்னியிலேருந்து நம்ம நல்ல எண்ணங்கள் உடையவர்களாக மாற்றுவதை தான் அழகாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் மார்கழி மாதம் முழுவதும் அழகாக வாசலில் பெரிய கோலம் இட்டு ஒரு சாணி உருண்டையில் பூஷணிக்காய் பூவை வைப்பது தான் போகி பண்டிகையும் மார்கழியும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதம் முழுவதும் கோலம் போட்டு பூசணிக்காய் பூவை சாணியில் வைப்பதுதான் நம்ம முன்னோர்கள் செய்து கொண்டது. அதனால் இந்த 4 நாட்களாவது போகி பண்டிகையிலேருந்து மாட்டுப்பொங்கல் வரைக்கும் பெரிய கோலங்கள் போட்டு செய்வது அவர்கள் சொன்ன மாதிரி முன்னோர்கள் சொன்னதை நம்ம செய்யணும். அது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. கலிகாலம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறக்கிறது தப்பு. நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணோம். அதனால் எல்லோரும் நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி இந்த பொங்கல் பண்டிகை புது பானை வாங்கி அழகாக பொங்கலிட்டு போகி பண்டிகையும் கொண்டாடி எல்லாவற்றையும் கொண்டாடுவது மிகவும் நல்லது. இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் எப்படி போகி பண்டிகையை கொண்டாடுறாங்கன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
என்னுடைய ஃப்ரெண்டு திருமதி கவிதா சுரேஷ் அவர்கள் மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் போட்ட கோலத்தை சேர்ந்து வட இந்தியாவில் எப்படி போகி பண்டிகையை கொண்டாடுறாங்கன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். மகர சங்கராந்திக்கு முந்தைய நாளை சில மாநிலங்களில் போகி என்ற பெயரில் கொண்டாடுகின்றனர். வட மாநிலங்களும் சீக்கியர்களும் இந்த விழாவை லோகிரி என்பர். லோகிரி அப்படின்னா புதிதாக்குதல் என பொருள். வட மாநிலங்களில் லோகிரி திருநாளை மிக விமர்சையாக கொண்டாடுவர். இந்த திருவிழாவின் கதாநாயகர்கள் சூரியனும் அக்னியும் தான். சூரியன் லோகிரிக்கு மறுநாளான மகர சங்கராந்தி அன்று தன் வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்குகிறார். இதிலிருந்து 6 மாதங்கள், அதாவது ஆனி கடைசி நாள் வரை இந்த பயணம் தொடரும். இந்த காலம் மிக சுலபமானது. 6 மாதமும் தொடர்ந்து முகூர்த்த மாதங்கள். இதன் துவக்க மாதமான தை முதல் நாள் வெப்பத்தை சீராக தந்து பயிர்களும் உயிர்களும் இவ்வுலகில் நல்லபடியாக வாழ அருள் செய்த சூரியனுக்கும் அவர் தந்த விளைபொருள்களை வேக வைத்து சுவையாக சாப்பிட உதவிய நெருப்பு கடவுளான அக்னி நன்றி கூறுவதே ஆகும். அப்படியானால் நாம் அவர்களுக்கு காணிக்கை அளிக்க வேண்டாமா? இதற்கு தரமான விறகுகளை குவித்து நெருப்பு மூட்ட வேண்டும். இதில் எள், வேர்க்கடலை மற்றும் சர்க்கரை சேர்த்து செய்யப்படும் இனிப்பு பண்டமான கஜாக் எனும் தில் சாக்ரி, பாப்கார்ன் எனப்படும் சோளப்பொரி, வேக வைத்த அரிசி உள்ளிட்டவற்றை இதில் போடுவார்கள். சூரிய பகவானிடம் இந்த காணிக்கையை ஏற்று எங்களுக்கு தேவையான அளவு வெப்பத்தையும் குளுமை மற்றும் மாலையில் மறைந்திருந்து ஓய்வுக்கு வசதியாக இருளையும் தர வேண்டும். இந்த உலகத்திற்கு தட்பவெட்ப மாறுபாட்டால் விபத்துக்கள் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இதைதான் வட மாநிலத்தர் செய்கின்றனர். நெருப்பு மூட்டி இந்த பொருட்களை இட்டு மேளதாளங்களுடன் நெருப்பை சுற்றி நடனமாடுவர். வண்ண ஆடைகள் அணிந்த பெண்கள் இந்த பொருட்களால் சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசும் கிடையாது. தமிழக மக்கள் ஒரு காலத்தில் மண் பாண்டங்களை பயன்படுத்தினர். இவற்றில் பழைய பாத்திரங்களை குப்பையில் போடுவர். மண்ணிலிருந்து வந்தது மண்ணில் மறைந்தது. இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏதும் இல்லை. ஆனால் இப்போது கண்டதையும் போட்டு எரித்து சுற்றுச்சூழலையும் மாசுபடுத்துகின்றனர். போகி என்பது ஒரு வகை யாகம். இந்த யாக குண்டத்தில் போடும் பொருட்கள் கடவுளை சென்று சேர வேண்டும். இனிமேலும் போகியின் உண்மை தன்மையை புரிந்து அதை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திருவிழாவாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.